அடிவட்ட இடத்துலேருந்து ரத்தம் வருங்க. அதே மாதிரி தான் இது.
இல்லை வீடியோவில் நம்புவாங்களான்னு தெரியல, ஆனால் அந்த அளவுக்கு ஒரு ரத்தத்துக்கு நிகரான அளவுக்கு.
இல்லைங்க இல்லைங்க, யார் எப்போ வந்தாங்கனாலுங்க பார்க்கலாங்க.
சரிங்க.
நம்மகிட்ட எடுத்து ஆயிரக்கணக்கான நாற்று வாங்கியிருக்கிறாங்க, வாங்கி பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க.
ஓ சரி சரி
அந்த சாதா கத்தாழை இருக்குதுல்லங்க, அது வந்து உங்களுக்கு கசப்பாக இருக்குங்க, சாப்பிட முடியாது.
சரிங்க சரிங்க. சாதா கத்தாழைங்க.
ஒரு 4 முறை 5 முறை கழுவித்தான் சாப்பிட முடியும். இது நீங்கள் அப்படியே டைரெக்டாக தோலை மட்டும் எடுத்துட்டுங்க, நொங்கு சாப்பிட்ற மாதிரி எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம்.
சரிங்க. ஓகே ஓகே ஓகேங்க.
அதுக்கு இது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
கண்டிப்பாக.
அதுக்காகத்தான் நிறைய இது வாங்குறாங்க.
இப்படி தான் இது இவ்வளோ சிக்கலாக தாண்டி தான் நீங்கள் வந்து ஒரு ஒரு இதையும் பண்ணி ஆகணும் இல்லைங்களா?
இதுக்குள்ளே போகிற நீங்கள் வரணும்னா இந்த மெத்தடில் தான் வரணும்.
ஸோ ஓகே.
சூப்புக்கு நல்லா இருக்குங்க, சூப்புக்கு நல்லா இருக்குது. அடுத்தது கோழிக்கு வந்து கட்டுவோங்க. கோழி குஞ்சு நிறைய இருக்குதுங்க. கோழி குஞ்சு எல்லாங்க அதுகளுக்கு கட்டுவாங்க, நல்லா சாப்பிடுங்க.
சரிங்க.
கடைசி வரைக்கும் சீத்தாங்க. இது வந்து பாருங்க, இதெல்லாம் ராம சீத்தாங்க. இது நாட்டு கொய்யாங்க.
இது எல்லாமே நாட்டு அத்திங்களாண்ணா?
நாட்டு அத்திங்க, நாட்டு அத்திங்க. எங்கே போனாலுமே நம்மளுக்கு ஒரு பிடிச்சிருக்குதுன்னா அந்த நாற்றை அப்போ எடுத்துகிட்டு வந்துடணுங்க. வந்து நட்டி நட்டி இப்போ இன்னைக்கு இந்த காட்டை உருவாக்குனதுல இதில் ஒரு வருமானம் இருக்காது.
சரி சரி.
இருந்தாட்டி அதெல்லாம் நாம் பார்க்கவே மாட்டோங்க.
கண்டிப்பாங்க.
நட்டுறதை ஆளுக்கு வர சொல்ல குழி எடுக்க பதையும் போடுங்க.
ஸோ கிட்டத்தட்ட செலவே பயங்கரமாக இருக்குங்களேண்ணா.
ஆமாம், இது என்னங்க எல்லாரும் செய்யலாம், முடியாது இல்லைங்க.
சரிங்க.
ஆரம்பத்தில் வந்து கொஞ்ச நாளைக்கு வருமானத்தை எதிர்பார்க்கக்கூடாது, செலவு பண்ணுறதுக்கு நம்ம தயாராக இருக்கணுங்க.
கண்டிப்பாக. ஸோ இப்போ நீங்கள் இதுக்கு இன்வெஸ்ட் பண்ண அந்த அமௌண்ட் எடுத்துட்டீங்களாங்கண்ணா?
இன்னும் ஒன்றும் எடுக்கலைங்க, எடுக்கலைங்க.
எடுக்கல. சரிங்க.
எடுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். நிறைய பண்ணியிருக்கிறோமுங்க.
கண்டிப்பாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு ஒரு ஆர்வம் தான் இதில்.
ஆர்வம்ங்க, நம்மளுக்கு இப்படி ஒரு சூழல் இருக்கணுங்கிறக்காக இதை பண்ணியிருக்கிறேங்க. கண்டிப்பாக செலவு பண்ணதெல்லாம் இன்னொரு 4-5 வருஷம் ஆகுங்க எடுக்கிறதுக்கு. ஆனால் நம்ம அந்த செலவு எடுக்கணுங்கிற நோக்கத்துலையும் கூட பண்ணலைங்க.
சரிங்க.
நம்ம மனசுக்கு திருப்தியாக இருக்கணுங்கிறக்காக பண்ணிக்கிறோம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுக்கா எம் ஊத்துக்குளிங்கிற ஊரில் இருக்கிறோமுங்க.
சின்ன ஒரு குட்டி காடு மாதிரியே உருவாக்கியிருக்கீங்க.
ஆமாங்க, நம்மளுக்கு எப்பவுமே இது மாதிரி பசுமையாக நடங்களை கண்டா ரொம்ப பிடிக்குமுங்க.
ஸோ இதை பற்றி சொல்லுங்கண்ணா. கண்டிப்பாங்க.
சரி, நம்ம தோட்டத்தையும் அது மாதிரி ஒரு குட்டி காடை உருவாக்கிடலாம் அப்படிங்கிறக்காக நம்மளே இதையெல்லாம் உருவாக்கிட்டோம்.
வந்து நீங்கள் ஒன்றுக்குள்ளே ஒன்றா வச்சுருக்கீங்களாண்ணா? அது எப்படி அந்த இது?
ஆமாங்க, எல்லாமே ஒன்றுக்குள்ள ஒன்று தானுங்க. அப்படி வச்சாத்தான் இது நல்லா வருதுங்க.
சரிங்க. அதாவது சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கால் ஏக்கரனாலும் கால் ஏக்கரை முழுசாக ஒரே பயிராக பண்ணிடுவாங்க.
இல்லைங்க, நம்ம எல்லாமே கலந்து வச்சிருக்கிறோங்க.
சரிங்க.
எல்லாமே எல்லா காட்டுக்குள்ளேயும் எல்லா செடிகளும் இருக்குங்க.
ஓகே ஓகே.
அப்படி இருக்கிறதுனால தான் இந்த சூழல் இருக்குது.
இப்படி இருக்கும்போது நமக்கு வந்து அந்த லேபர் காஸ்ட் அதிகமாக போகும் இல்லைங்களாண்ணா?
லேபர் காஸ்ட் வந்து முதல்ல அதிகமாக போகுதுங்க. முதல்ல ஒரு 3 ஒரு 4 வருஷம் வந்து ரொம்ப அதிகமாக போச்சுங்க.
சரிங்க.
நாங்களே வந்து கொஞ்சம் யோசிச்சோம், என்னடா இவ்வளவு செலவு வருதுன்ட்டுங்க.
சரிங்க.
இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் மேலே வந்துருச்சுங்க. கீழே நிழலுக்கெல்லாம் பதவில் வர்றதில்லை. மேகமாக இந்த 12 ஏக்கராவிலிங்க.
சரிங்க.
நீங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாலுங்க, நீங்கள் ஒரு சின்ன ஒரு காட்டுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போன மாதிரி தான் இருக்கும்.
சரிங்க. ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி.
நீங்கள் ஒரு சின்ன குச்சி வச்சு கீறினீங்கனாலும் கூட உள்ளேருந்து மண்ணு புழு வந்து உங்களுக்கு அப்படியே குத்து குத்தாக வலிக்கலாங்க, அந்த அளவுக்கு வரும். காரணம் இலதெல்லாம் நிறைய மூடாக்காய் கிடக்குதுங்க. அடுத்த மருந்து அடிக்கிறதுல உரம் போடுறது இல்லைங்க. நம்ம கெமிக்கல்னு எதுவுமே உள்ள பயன்படுத்துறது இல்லை.
சரிங்க.
எருன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய கோழி வச்சுருக்கிறோங்க. அந்த கோழி எரு நாங்கள் யாருக்கும் கொடுக்கறது இல்லைங்க.
சரிங்க. சரிங்கண்ணா.
திரும்ப அதை மக்க வச்சு மண் புலமாக உரமாக மாற்றி இதுக்குள்ளே தான் போட்டிருக்கிறோங்க.
அப்போ உங்களுக்கு அதுக்கான வளம் அதுக்கே கிடச்சிக்குது.
கண்டிப்பாக.
இப்போ இது நம்ம வந்துங்க இது செங்குமரைங்க.
ஓகேங்க.
செங்குமரைங்க இந்த கற்றாழை சிகப்பு கத்தாழைங்க.
சிவப்பு கத்தாழைன்னு சொல்லுவாங்க.
பார்க்குறக்கு உங்களுக்கு மேலெல்லாம் தோலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சையாக தான் இருக்குது.
சரிங்க.
இதுலேருந்து வர்ற ஜெல்லு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு நம்ம கையை வர ரத்தம் வந்தால் நம்மளுக்கு எப்படி வருங்களோ அது மாதிரி மாறிடும்.
சரிங்க.
அந்த சாதா கத்தாழை இருக்குது இல்லைங்க, அது வந்து உங்களுக்கு கசப்பாக இருக்குங்க, சாப்பிட முடியாது.
சரிங்க. சரிங்க. சாதா கத்தாழைங்க.
ஒரு 4 முறை 5 முறை கழுவித்தான் சாப்பிட முடியும். இது நீங்கள் அப்படியே டைரெக்டாக தோலை மட்டும் எடுத்துட்டுங்க நொங்கு சாப்பிட்ற மாதிரி எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம்.
சரிங்க. ஓகே ஓகே ஓகேங்க.
அதுக்கு இது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
கண்டிப்பாக.
அதுக்காகத்தான் நிறைய இது வாங்குறாங்க.
சரிங்க.
இது போயிட்டு இருக்குதுங்க.
அதாவது இப்போ அறுத்து ஒரு ஒரு 2-3 நிமிஷம் ஆகணும் இல்லைங்களா?
இப்போ நீங்கள் அப்புறம் ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு அந்த சேடு மாறிடுதுங்களா?
கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துல கிட்டத்தட்ட ஒரு பிளட்டு.
நீங்கள் இன்னொரு 10 நிமிஷம் கழிச்சிங்கன்னா நம்ம ரத்தம் எப்படி வடியுங்களோ அதே மாதிரி இருக்குங்க.
சரிங்கண்ணா. ஓகே. சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றோங்க.
சரி
அடுத்து அந்த தலைக்கு வந்து குளிக்கிறக்கெல்லாம் இது யூஸ் பண்ணுறாங்க. தோல் எடுத்துட்டுங்க அந்த ஜெல்லை மிக்சியில் அடிச்சுங்க.
சரி.
நீங்கள் ஒரு முறை அதை பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு வாரம் அதை பயன்படுத்திகிட்டே இருப்பீங்க. எப்படிங்கன்னா ரொம்ப ஜில்லாக இருக்குங்க.
ஓகே.
அதுக்காக மாடி தோட்டங்களில் வச்சு வச்சுங்க ஒரு 4 செடி 2 செடி வச்சாங்கன்னாங்களாங்க உங்களுக்கு அப்புறம் ஒரு வருஷத்தில் அந்த ஃபேமிலிக்கு தேட்டுற அளவுக்கு அது சரியாக வந்துடும்.
கண்டிப்பாங்க.
திரும்ப இதில் கசப்புங்கிறது இல்லைங்க, ஜீரோங்க.
ஓகே. ஆனால் இப்போ இந்த சிகப்பு கத்தாழையில் மட்டுமே ஒரு எத்தனை செடிகள் வச்சுருப்பீங்க?
சிகப்பு கத்தாழை நம்ம கிட்ட மொத்தம் ஒரு 20,000 தூரம் இருக்குங்க.
அப்பா, 20,000 கத்தாழைகள் வச்சுருக்கீங்க.
ஆமாம், 20,000 தூரங்க. இது இருக்கிறனால தான் இதில் வர்ற கன்றுகளை வந்து நாங்கள் ரெகுலராக கொடுத்துட்டே இருக்க முடியுதுங்க.
சரி சரி சரிங்க.
ஆமாங்க. இது மட்டும் 5 ஏக்கரில் வச்சுருக்குறேங்க.
ஓஹோ, சரி சரி.
5 ஏக்கரில் நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னாலுமே ஒரு 10 அடிக்கு ஒரு தூர்னு சொல்லிட்டுங்க.
சரிங்க.
நீங்கள் தோட்டம் மேலே வேகமாக இருக்குங்க. இது நம்ம முருங்கை தோட்டமுங்க.
சரிங்க. ஆனால் இப்போ இப்படி வரும்போது உங்களுக்கு அந்த பாம்பு அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இல்லைங்களா?
அது ஒரு பிரச்சனை இருக்குதுங்க.
சரிங்க.
நம்ம நாய் நிறைய வச்சிருக்கிறோங்க.
ஓ, சரிங்க.
இப்போ நம்ம முன்னாண்ட வந்து பார்த்தீங்கன்னா பகலெல்லாம் இப்போ நேரத்துக்கு கட்டி வச்சுட்டோமுங்க.
சரிங்க.
நம்ம உள்ளே வர்றோம்னா நாய் அவுத்துட்டுருந்தோம்னா முன்னுக்கு 2 பின்னாண்டு 2ன்னு 4-5 நாய் ஒடியான்ட்டு வந்துட்டு இருக்குங்களா. அப்படி ஏதாவது இருந்தாலும் கூட ஓடிடுங்க, ஓடிடுங்க.
சரி. ஓகே ஓகே. சரிங்க.
இதுக்கெல்லாம் செங்காம்புங்க கருவேப்பிலை.
ஓகே. செங்காம் கருவேப்பிலை.
செங்காம்புங்க நல்லா.
செங்காம்பு.
ஆமாங்க, செங்காம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மனம் இருக்குமுங்க.
ஓஹோ.
மனம் சுவையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான வெரைட்டிங்க.
சரிங்க.
அதில் ஒவ்வொரு இதுகளுக்கு உடச்சுங்க செடியாக கொடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இதை நிழல்ல வளர்த்திங்க பவர் பண்ணி வச்சுக்கிறாங்க.
சரிங்க. உலர்த்திக்கிறாங்க. சரிங்க.
பவர் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு ஒரு வருஷம் 6 மாதத்துக்கு நீங்கள் கெட்டு போகாதுங்க.
சரி. கெட்டு போகாது.
பவர் பண்ணி வச்சுட்டாங்க.
சரி சரி.
அது இது மருந்தடிக்காத வர்ற செடிங்கிறனாலங்க உங்களுக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் ஆனாலும் கூட கெட்டு போகாது.
சரிங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக
நல்லா அதே மன சுவையோடைங்க அப்படியே இருக்கும். உங்களுக்கு மார்க்கெட்டில் போனாங்க அது எங்கிருந்து எப்படி வேணாலும் வருதுங்க அந்த செடி.
கண்டிப்பாக
காய்கறியோடு சேர்ந்து அது கொஞ்சம் கொடுக்குறாங்க. இது அதுக்காக இதை இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா நேராகவே தலையை வாங்கிட்டு போய் அவங்க பவர் எடுத்து வச்சுக்கிறாங்க.
கண்டிப்பாக.
இல்லை வேண்டாம் அந்த ரிஸ்கெல்லாம் அவங்க எடுக்க மாட்டா, பவராக வேணும்னா நம்ம பவராக பண்ணி கொடுக்கலாம்.
பவுடராகவும் பண்ணிக்கலாம்.
கரும்பு முருங்கிங்க.
கரும்பு முருங்கைங்க.
ஆமாங்க, இந்த முன்னாண்ட காமிக்கிறேங்க, அது நாட்டு முருங்கி இருக்குதுங்க.
சரிங்க.
இது காயாமல் எடுத்து கொடுக்குறேங்க.
சரிங்க.
முருங்கை தழை நிறைய பேர் சூப்புக்காக அந்த முருங்கை தலையும் அதே மாதிரி தானுங்க உலர வச்சு பவுடர் பண்ணி எடுத்துக்கிறாங்க.
சரிங்க. Okay okay.
நம்ம சூப்புக்கெல்லாம் வந்து டெய்லியுமே வந்து இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்கிறனால நம்ம டெய்லியுமே வந்து உடச்சி சூப்புக்கு பயன்படுத்துகிறோம்.
கண்டிப்பாங்க.
இப்போ டவுனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் டெய்லியும் கிடைக்காதல்லங்க இது மாதிரி.
கண்டிப்பாங்க.
இதைவே நம்ம என்ன பண்ணுறோங்கன்னா நல்லா பறிச்சோம், நல்லா உலர வச்சுங்க பவுடர் பண்ணி கொடுக்குறோமுங்க.
ஓகே ஓகே.
அந்த வெரைட்டி சூப்புக்காங்க.
அதாவது சூப்புக்காக மட்டுமே.
ஆமாங்க, சூப்புங்க.
ஓகே ஓகே.
நீங்கள் கருவேப்பிலை பவுடரு இந்த பவுடரெல்லாம் வந்து சமையல்லையும் கூட கொஞ்சம் கொஞ்சம் டெய்லி கலந்துக்கலாங்க, எல்லாத்துக்குள்ளேயுமே கலந்துக்கலாம்.
கண்டிப்பாங்க.
கொஞ்சம் சிரமமாக தான் தெரிஞ்சதுங்க.
சரிங்க.
இதெல்லாம் காடாக வைக்கும் பொழுது அப்போ தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறை இருந்ததுங்க. எல்லாமே ட்ரிப்பு போட்டெல்லாம் பண்ணுமுங்க.
கண்டிப்பாங்க.
இப்போ மீண்டும் நல்ல முயற்சிக்கு பின்னாடி நம்ம என்ன எதிர்பார்த்தோங்களோ அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டோமுங்க.
ஆனால் முருங்கை மரங்களை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட எத்தனை மரங்கள் இருக்குங்க?
முருங்கை மரம் இந்த வெரைட்டி இதில் ஒரு 300 இருக்குதுங்க.
Okay okay
நாட்டு முருங்கையும் ஒரு 200 இருக்குதுங்க. 500 மரம் வச்சுருக்கிறேன். இந்த லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் சீத்தாங்க. இது வந்து பாருங்க, இதெல்லாம் ராம சீத்தாங்க.
okay okay.
இந்த மரமெல்லாம் இருக்குல்லங்க, ராம சீத்தாங்க.
Ramasita.
வாங்க உள்ளெல்லாம் பழமாக பார்க்கா அதே காய்ச்சி நாட்டு கொய்யாங்க.
ஓ, நாட்டு கொய்யா.
இது நாட்டு கொய்யாங்க.
ஓ
இதில் இருக்குதுங்க ஒரு 300 செடி வச்சுருக்கிறோங்க.
Okay okay.
இது எல்லாமே நம்ம சாப்பிட்றதை விட கிளிங்க, அணில், குயிலுங்க இதுதான் அதிகமாக சாப்பிடுதுங்க. அது சாப்பிட்டது போக மிச்சம் நாம் சாப்பிட்றோம், நாம் சாப்பிட்டது போக மிச்சத்தை வெளியில் வர்றவங்களுக்குமே வெளியில் கடைகளுக்கும் கொடுக்குறோங்க.
கண்டிப்பாங்க.
வரல வந்து பார்த்தீங்கன்னா அதே பழுத்து கீழே உளுந்ததுங்க.
சரிங்க. உளுந்துருது. அதாங்க.
இனி அடுத்த பாருங்க பிஞ்சு காய் எல்லாம் இதெல்லாமே ராமசீத்தாங்க.
ஸோ இது எல்லாமே ராமசீதா தாங்க. இது ஒரு ரேர் கலெக்ஷன் தானேங்க?
இது rare collection, rare Collection.
okay. So இது வந்து மார்க்கெட்டில் ராமசீதா இது என்ன ரேட்டில் போயிட்டுருக்குங்கண்ணா?
கிலோ 300 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
கிலோ 300 ரூபா.
கிலோ 300 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
ஓகே
இது எல்லாமேங்க. இதெல்லாம் பிஞ்சுன்னு பார்த்தா முந்தா நேற்று பொறிச்சிருக்கிறவங்க எல்லாம் இருந்ததெல்லாம் இதெல்லாம் இன்னொரு ஒரு 10 நாள், இன்னொரு ஒரு மாதம் ஆயிரணுங்க.
ஓகே. ஓ, இதெல்லாமே பிஞ்சு தாங்க.
பிஞ்சு பிஞ்சு பிஞ்சுங்க. ஒவ்வொரு பழம் மினிமம் அரை கிலோலேருந்து 1.5 கிலோ வரைக்கும் வருங்க.
ஓ, அரை கிலோலேருந்து 1.5 கிலோ வரைக்கும்.
1.5 கிலோ வரைக்கும் வருங்க.
சரி சரிங்க.
இது வெள்ளை நாவலுங்க. இது ஒரு 600 செடி வச்சிருக்கிறோமுங்க.
ஓகே ஓகே.
வச்சு ஒரு இன்னைக்கு 4 வருஷம் ஆச்சுங்க. எல்லாமே வந்துட்டு இருக்குதுங்க. எல்லாம் இன்னொரு வருஷத்துல இந்த வருஷமா நீ பூவு அப்படியே ஒரு செடி எடுக்க ஆரம்பிக்குதுங்க. வாங்க நாட்டு அத்தி காய்ச்சிருக்குதுங்க பார்த்துங்க. இது அத்தி காய் பழம் தெரியுங்களா?
ஓ, தெரியுது தெரியுது.
இது பாருங்க, எல்லாமே நாட்டு அத்திங்க, நாட்டு அத்திங்க.
ஸோ இது எல்லாமே நாட்டு அத்திங்களா?
இதே வந்து பார்த்தீங்கன்னா கீழெல்லாம் விழுந்துருக்குது பாருங்க.
சரிங்க
இன்னொரு ஒரு வாரத்தில் இது கம்ப்ளீட்டாக பழுத்துருங்க. அத்தியினுடைய சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரே டயத்தில் பூ வந்து ஒரே மாதிரி பழம் வந்துடும்.
சரிங்க.
இதெல்லாம் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிங்க, கொஞ்சம் உலர வச்சுங்க நிழல்ல திரும்ப எடுத்து பயன்படுத்து. இந்த ஆப்பிள் ஆரஞ்சு தவிர்த்து எல்லாம் ஆரஞ்சுமே வச்சோங்க ஒரு 60 செடிங்க.
சரி, சரிங்க.
எல்லாம் ஒரு செடி தவிர்த்து எல்லாமே காஞ்சிடுது. ஆப்பிள் வைக்க முடியலைங்க. அது வாட்டர் ஆப்பிள் வச்சிருக்கிறோம்.
ஓகே ஓகே.
எல்லா பழங்களும் இருக்குதுங்க. எல்லா பழங்களும் இருக்குதுங்க.
கிட்டத்தட்ட ஒரு 30-40 ஃப்ரூட்ஸுக்கு மேலே இருக்குது.
எங்கெங்கே போகிறோங்களோ எந்த பழம் நாற்று இருக்குதோ வாங்கிட்டு வந்து நட்டிடுவோங்க.
சரிங்க.
இப்போ இது வேறு இந்த இடத்துல ஒரு பாடுவாசி ஆயிருக்குதுங்களா, பார்த்து நோட் பண்ணி வச்சிருவோங்க.
ஓகே. சரிங்கண்ணா. ஓகே.
நீ போகிறப்ப நாற்று வாங்கிட்டு வந்து அந்த இடத்துக்கு அந்த நாற்றை வச்சிருவோங்க.
ஒரு ரேர் ஃப்ரூட்டு இந்த கொண்டாந்து வச்சுருக்கீங்க.
நீங்கள் வெளியிலையும் போகிறோன்னா எங்கெங்கே நர்சரி இருக்குதுங்களோ அங்கேருந்து நாற்று எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இதோட அதை மட்டும் வந்து நாய்க்கு மாதிரி ரெடி பண்ணிட்டுங்களா?